அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் சிம்மராசியில் பிறந்த ஆண்கள் அவங்களுடைய காதல் மற்றும் திருமண வாழ்க்கையில் அவங்களுடைய வாழ்க்கை துணைக்கிட்ட என்ன மாதிரியான எதிர்பார்ப்புகள் வைக்கிறாங்க, அவங்கள எப்படி பார்த்துக்கிறாங்க அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோங்க. இந்த பதிவு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி முதன்முறையாக நீங்கள் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சிம்ம ராசி, சிம்மம் அப்படின்னா சிங்கம், சிம்மம் அப்படின்னா நெருப்பு, சிம்மம் அப்படின்னா சூரியன், சிம்மம்னா முதன்மை. இப்படி ஒரு ராசியில் பிறக்கிற ஆண் இவங்களுக்கு காதல் எப்படி வரும் அப்படின்னா நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க, இந்த விஷயத்துக்கு நீ சரி பண்ணி வரமாட்ட, உனக்கு லவ்வுக்கெலாம் செட் ஆகாது, நீ வந்து எப்போ பார்த்தாலும் உருன்னு இருக்க. ஆனால் சிம்மத்தில் பிறக்கிற நிறைய பேர் சாஃப்டாகவும் இருப்பாங்க, மென்மையாகவும் இருப்பாங்க. எல்லா நட்சத்திரமும் வந்து கரடு முரடாக இருக்காது. அதே மாதிரி சிம்ம ராசியில் பிறக்கிற எல்லாருமே வந்து ஹார்டு, முரட்டுத்தனம் அப்படின்னு சொல்ல முடியாது. இப்போது அவங்களுடைய காதல் வாழ்க்கையில் அவங்க எப்படி இருக்காங்க, அவங்களுடைய திருமணத்துக்கு முன்பு அவங்களுடைய காதல் எப்படி இருக்கும், திருமணத்திற்கு பின்பு அவங்களுடைய காதல் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். பொதுவாகவே சிம்மம் அப்படின்னா ஒரு உறவு அப்படின்னு முடிவாயிடுச்சு அப்படின்னா அது நமக்கு மட்டும்தான், நம்ம கண்ட்ரோலில் இருக்கணும், அது நம்ம பிடியில் இருக்கணும், அது நல்லா இருக்கும் நல்லா இல்லையோ அது நான் செலக்ட் பண்ணிட்டா அது கரெக்டு அப்படிங்கிற மைண்ட் செட்டு தான். இப்போது நம்ம ஆண்களை பற்றி மட்டும்தான் பார்க்குறோம். அப்போது சிம்மத்தில் பிறக்கிற ஒரு ஆண் எந்த நட்சத்திரமாக வேணால் இருக்கட்டும், பொதுவாக ஒரு அடிப்படையில் ஒரு காதலை வந்து எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, அதை வெளிப்படுத்துகிறாங்க அப்படின்னா தைரியமாகவே அவங்க வந்து வெளிப்படுத்துவாங்க. அவங்கள ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னா தாங்கிக்கவே மாட்டாங்க. சிம்மத்தில் ஒரு ஒருத்தவங்க பிறக்கிறாங்க அப்படின்னா இப்போ மற்ற ராசிகள்லாம் ரிஜெக்ட் பண்ணாங்க அப்படின்னா கூட தாங்க மாட்டாங்க, அது பேசிக் தான். ஆனால் சிம்மம் எப்படின்னா அதை வந்து ஒரு ஈகோவாக எடுத்துப்பாங்க. நான் வந்து டைரெக்டாக இருக்கேன், நான் இவ்வளோ பர்சனாலிட்டியாக இருக்கேன், இவ்வளோ அறிவாக இருக்கேன், இவ்வளோ இந்த பொசிஷனில் இருக்கேன், இந்த ரேஞ்சில் இருக்கேன், நான் போயிட்டு ஒரு பெண்ணுக்கிட்ட போயிட்டு நான் ப்ரொப்போஸ் பண்ணுறேன், என்னை போயிட்டு ரிஜெக்ட் பண்ணலாமா, என்னை பண்ணக்கூடாது அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் இருக்குது ஃபஸ்ட்டு. ஸோ அவங்களுடைய எதிர்பார்ப்பு என்ன அப்படின்னா கன்ஃபார்ம் எதிர்பார்ப்பு, நான் விரும்புகிறேன், நான் லவ் பண்ணுறேன், நீயும் நீ எனக்கு வேணும், டீலை முடி அப்படிங்கிற மாதிரி ஒரு மைண்ட் செட் இருக்குது. திருமணமும் அப்படி தான் அவங்க லாக் பண்ணுவாங்க. அதே மாதிரி அவங்களுடைய குணத்தை வெளிப்படுத்துறது இதெல்லாம் கூட ஒரு ஓப்பனாகவே பேசுவாங்க. இப்போ மற்றவங்களாம் வந்து நாசுக்கா ஒரு இலைமறைவு காய்மறைவாக சொல்கிறது, மற்றவங்க மூலியமாக தூது அனுப்புறது, ஒரு மாதிரி அப்படி இப்படி வளைஞ்சு குழஞ்செல்லாம் பேசுவாங்க. அதை மாதிரியெல்லாம் இல்லை. ஒருத்தவங்களை பார்த்தா கூட நேராக பேசுகிறாங்க, நேராக பழகுறாங்க, ஸ்ட்ரெயிட்டாக எல்லாமே வந்து ஸ்ட்ரெயிட்டாக பேசக்கூடியவங்களாக இருப்பாங்க. பிடிச்சிருச்சு அப்படின்னா பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய வாழ்க்கையை கண்டினியூ பண்ணுவாங்க. எல்லா டைம்லேயும் வந்து நான் இப்படி நான் அப்படிங்கிற ஒரு கெத்தை வந்து காமிச்சிட்டே இருப்பாங்க. நான் வந்து உன்னை எப்படிலாம் பார்த்தேன் தெரியுமா, எப்படிலாம் லவ் பண்ணேன் தெரியுமா, நான் எவ்வளோ சின்சியர் தெரியுமா, இப்படி இப்படி தெரியுமா, அப்படி தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய சொல்லுவாங்க. ஆனால் அவங்களுடைய ஆழ் மனசில் அந்த போராட்டம் அப்படிங்கிறத அவங்க நம்ம புரிஞ்சுக்கணும். ஏன்னா அந்த அளவுக்கு அவங்க பாசம் வைப்பாங்க. இன்னொருத்தவங்களுடைய எமோஷன்ஸை இவங்க புரிஞ்சுப்பாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்கள மனப்பூர்வமாக இவங்க ஏற்றுக்கிறாங்களா அப்படின்னா அவங்க புரிஞ்சிக்க முயற்சி பண்ணுவாங்க. கண்டிப்பாக அவங்களுக்கு புரிஞ்சிக்க முடியும். எப்பயுமே சிம்மத்தில் பிறக்கக்கூடியவங்க வந்து ஸ்பெஷல் அட்ராக்ஷனை தான் விரும்பக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஏதாவது ஒன்று சிறப்பாக இருக்கணும். நீ அழகுலேயோ அறிவுலேயோ இல்லை திறமையிலையோ ஏதோ ஒன்று வந்து உங்களுக்கு ஏதோ ஒரு அதிகாரத்திலையோ ஏதோ ஒரு வகையில் நீ டேலண்ட்டாக இருக்கியா, சிறப்பாக இருக்கியா, எனக்கு ஒன்று பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் இருப்பாங்க. இதுதான் வந்து சிம்ம ராசி. சும்மா ஏதோ ஒன்று வந்து பத்து பேர் கூட்ட பதினொன்னா இருக்க, இல்லை நாலு பேரில் ஒன்று இருக்க அப்படிலாம் வந்து நான் ஏற்றுக்க மாட்டேன், எனக்கு பிடிக்காது. ஏதோ ஒரு விஷயத்தில் நீ கொஞ்சம் சிறப்பாக இருக்கணும், நான் பெருமையாக வந்து வெளியே சொல்லிக்கணும், நான் காமிச்சா கூட இதுதான் என்னுடைய ஆள் அப்படின்ற மாதிரி தைரியமாக வெளியே காமிக்கணும் அப்படிங்கிற மாதிரி நினைப்பாங்க. ரொமான்ஸ் வந்து சிம்மராசி அன்பங்களை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே கமாண்டிங்காக இருக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். இப்போது ஒருத்தவங்க கிட்ட வந்து நான் உனக்காக இதை வாங்கியிருக்கேன், நீ சாப்பிடு, உனக்கு ரொம்ப பிடிக்கும்னு நினச்சேன் அப்படி கிடையாது. இதை சாப்பிட்டீன்னா நீ கொஞ்சம் ஹெல்த்தியாக இருப்ப, இதை சாப்பிட்டா நான் நான் கொஞ்சம் திருப்திகரமாக இருப்பேன், நீ இதை எடுத்துக்கிட்டீன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்ற மாதிரி உல்டாவாக தான் இருக்கும். இது எப்படி இருக்கும் அப்படின்னா ஒரு வற்புறுத்துகிற மாதிரி தான் இருக்கும். எல்லா டைமும் அப்படி இருக்கிறதுல சில டைமில் இதை மாதிரி வற்புறுத்துகிற மாதிரி இருப்பாங்க. அது அந்த ராசியின் குணம், ஒன்றுமே பண்ண முடியாது. வாழ்க்கையில் பார்க்கும்பொழுதும் இது ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். திருமணத்துக்கு பிறகு ரொம்பவே வந்து பொறுப்பாக இருப்பாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அவங்களுடைய கௌரவம் குறையக்கூடாது அப்படிங்கிறதுக்காக எல்லா இடத்துலையுமே வந்து விட்டு கொடுக்காம பெட்டராக நடந்துப்பாங்க. யாருமே குறை சொல்லாத அளவுக்கு, ஒரு தாழ்வான நிலையில் அவங்கள பேசாத அளவுக்கு, யாருமே வந்து வீக்காக நினைக்காத அளவுக்கு விட்டு கொடுக்காம அப்படியே ஒரு வாழ்க்கையை கொண்டுட்டு போவாங்க சிம்ம ராசிக்காரங்க. அவங்களுடைய வாழ்க்கையில் ஒரு தாம்பத்திய வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் சிம்மராசி ஆண்களுக்கு எனர்ஜி அதிகம். பேசிக்காகவே சிம்மராசிக்கு வந்து எனர்ஜி அதிகம். அப்படி இருக்கும் பொழுது அவங்களுடைய வாழ்க்கையும் கொஞ்சம் சிறப்பாகவே அவங்க கொண்டு போவாங்க. அதற்கு தடையாக வந்து அவங்களுடைய வாழ்க்கை துணை இருக்கக்கூடாது, தடை சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நினைப்பாங்க. அவங்களுக்கு விருப்பம் இருக்குது, விருப்பம் இல்லை, நல்ல மனநிலையில் இருக்காங்க, நல்ல மனநிலையில் இல்லை, அதெல்லாம் வந்து கவலை கிடையாது. தடை சொல்லாமல் இருக்கணும் அவங்களுடைய தாம் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும். அவங்களுக்கு வந்து எங்கே போனாலுமே அவங்களுடைய வாழ்க்கை துணை இவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. குறிப்பாக ஆண்கள் சிம்மத்தில் பிறந்து அவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கல அப்படின்னா கூட பரவாயில்ல, அப்படியே ஏதோ கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். எங்கேயாவது அவங்கள கேவலப்படுத்திட்டீங்க, ஒரு மாதிரி பேசிட்டீங்க அப்படின்னா அதை வச்சு அவங்க பழி வாங்கிடுவாங்க, திரும்பி அதை காமிச்சிருவாங்க. மற்ற ராசியாவது மறக்கும், மன்னிக்கும், இல்லை நம்ம விட்டுடலாம் அப்படின்னு தோணும். ஆனால் சிம்ம ராசி வந்து மறுபடியும் பழி வாங்குறதுக்காக அது ட்ரை பண்ணும். ஸோ நெருப்பு ராசி அப்படிங்கிறதால இந்த மாதிரியான குணங்கள் இருக்குது. சூரியனுடைய அம்சம் அப்படிங்கிறதால அதில் நெகட்டிவுமே இருக்கும், பாசிட்டிவுமே இருக்கும்.
சூரியன் வந்து காலையில் அழகாக உதயமாகுது அப்படின்னும் பொழுது ஒரு நல்ல ஒளி, நல்ல ஒரு எனர்ஜி, அதுலேயே வந்து உச்சியில் இருக்கக்கூடிய சூரியன் வந்து நம்மளை கொளுத்துது இல்லையா, அதை மாதிரி தான். ஸோ அதுக்கு உண்டான நல்லது கெட்டது எல்லாமே வந்துடும் வந்துடும். அப்போது அடிப்படையில் சிம்மத்தில் பிறக்கக்கூடிய ஆண்கள், இதில் பெ பெண்கள்லாம் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நிறைய பேர் சிம்மராசியில் பிறந்த பெண்களை வந்து நான் திருமணம் பண்ணிட்டேன், எதுக்குமே ஒத்து போக மாட்றாங்கன்னு சொல்லுவாங்க. சிம்மராசி ஆண்களுக்கே அப்படின்னா பெண்களுக்கு இன்னும் கொஞ்சம் மாறும். எல்லாத்துலேயுமே வந்து பெண்களுக்கு வேறு மாதிரி தான பலன்கள் இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது அது தனிப்பதிவில் நம்ம பார்க்கலாம். ஆனால் ஆண்கள் சிம்மராசியில் பிறக்காங்க அப்படின்னா அவங்களுடைய அன்பு வந்து கொஞ்சம் வலுக்கட்டாயமாக இருக்கும். ஆனால் வந்து அன்பாக இருப்பாங்க. அதே நேரத்தில் அவங்களுடைய காதல் அப்படிங்கிறது ஒரு ஒரு உறுதியான ஒரு காதலாக இருக்குமே தவிர குழஞ்சி நெளிஞ்சு வளைஞ்சி பேசுகிற மாதிரிலாம் இருக்காது. அப்படியே யாரையாவது ரொம்ப பிடிச்சி போய் மெய் மறந்து போயிட்டு உருகுவாங்க அப்படின்னு நம்ம சொல்லலாம். இன்னும் சொல்லணும் அப்படின்னா ரொம்ப உருகி உருகி திருமணம் பண்ணுவாங்க. திருமணம் பண்ணிட்டாங்க அப்படின்னா அவங்கள நல்லாவே பார்த்துப்பாங்க. திரும் சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு அரசாளக்கூடிய ஒரு குணம். அப்படி இருக்கும் பொழுது ஸ்பெஷலாக இருக்கணும், அழகாகவும் இருக்கணும், உடல் பாகம் இருக்கணும், அம்சங்கள் நிறைந்த ஆளை தான் சிம்மராசிக்காரங்க விரும்புவாங்க. அதுதான் அவங்களுக்குமே பிடிக்கும். தனக்கு தான்கிட்ட மட்டும்தான் உண்மையாக இருக்கணும் அப்படிங்கிறதுல ஒரு கண்டிஷனாக இருப்பாங்க. என்கிட்ட மட்டும் எந்த ஒரு பிழையும் இருக்கக்கூடாது, எந்த ஒரு தவறும் இருக்கக்கூடாது, நூறு சதவீதம் நைன்டி நைன் கூட கிடையாது, நூறு சதவீதம் எனக்கு சிறப்பாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க தான் இந்த சிம்மராசிக்காரங்க. திருமண வாழ்க்கையெல்லாம் அவங்க நல்லா தக் தக்க வச்சுக்கிறாங்க, நல்லா பார்த்துக்கிறாங்க, நல்லா கவனிக்கிறாங்க, எல்லாமே ஓகே. ஆனால் அவங்களுடைய வாழ்க்கை துணையோடைய பார்ட்னருடைய எக்ஸப்டேஷன், எமோஷ்னல்ஸை இவங்க புரிஞ்சு நடந்துப்பாங்க அப்படிங்கிறத விட இவங்கள புரிஞ்சு நடந்துக்கணும் அப்படிங்கிற எதிர்பார்ப்புகளை உடையவங்க தான் இவங்களுடைய பாயிண்ட்டு. இந்த பதிவு சிம்மராசி பெண்களோ ஆண்களோ இல்லை மற்ற ராசியை சேர்ந்தவங்களோ சிம்மராசி ஆண்களை திருமணம் பண்ணோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த விஷயத்தெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா உங்கள் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த பதிவு ரொம்பவே பயனுள்ளதாக இருந்திருக்கும். மேலும் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சீரும் சிறப்போடும் செல்வ செழிப்போடும் வாழ நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.